பரம்பொருளின் குருவானவன். பெரும்பலத்தால் மண்ணுலகை விண்ணுலக ஆக்கிடுவாயே.
மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனின் நூற்றாண்டின் முப்பெரும் விழாவில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் பிரம்மாண்டமான இருபத்தி ஐந்து அடி நீளமான சுவாமி விவேகானந்தரின் திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனின் நூற்றாண்டின் தொடக்க விழாவினை சிறப்பிக்கும் முகமாக மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் பொது முகாமையாளர் ஸ்ரீமத் சுவாமி நீலமாதவானந்த தலைமையில் முப்பெரும் விழா மட்டக்களப்பில் நடைபெற்று வருகின்றது. இதனை முன்னிட்டு மட்டக்களப்பு கல்லடி பாலத்தடியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பீடமடங்கலாக இருபத்தி ஐந்து அடி தசம் ஐந்து அடி நீளமான சுவாமி விவேகானந்தரின் திருவுருவச் சிலை இன்று முப்பத்தி ஓராம் தேதி திருநீக்கம் செய்யப்பட்டதனைத் தொடர்ந்து சுவாமி விபுலானந்தர் மணிமண்டபத்தில் பொது விழாவும் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக ராமகிருஷ்ண மிஷன் இலங்கை கிளையின் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி அக்ஷராமானந்தஜி மகாராஜ் கலந்து சிறப்பித்ததுடன் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கே கருணாகரம், ரா சாணக்கியன், முன்னாள் மாவட்ட அரசாங்க அதிபர்களான கலாமதி பத்மராஜா, கே விமலநாதன் உள்ளிட்ட மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷனின் உதவி முகாமையாளர் சுவாமி சுராஜிதானந்தஜி மகாராஜ், கல்வி திணைக்கள அதிகாரிகள், வர்த்தக சங்க உறுப்பினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், மாவட்டத்தில் உள்ள திணைக்கள உயர் அதிகாரிகள், ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தனர். அதேவேளை நேற்றைய தினம் விவேகானந்த கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு நிலையத்தின் அடிக்கல் நாட்டு விழா மற்றும் விவேகானந்த மனிதவள மேம்பாட்டு நிலையத்தில் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான இரண்டாவது பட்டமளிப்பு விழா என்பன இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அவர்களால் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகளால் ஆரத்தி இடம்பெறும். ஆரத்தியை தொடர்ந்து.
सदालीनो रामकृष्णसमाज्ञया यो धर्मस्थापनरतो वीरेशं तं नमाम्यहं। यथा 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 रामकृष्ण प्रणमाम्यहम्। ஓம் சிவாய சிவாய நமோ நமோ நாராயணாய நாராயணாய நமோ. நித்யம் நமः. ஸ்ரீமத் சுவாமி விவேகானந்த மகாராஜ் கி ஜெய். சாரதா மாய் கி. ஓம் நம பார்வதி.
தற்போது ஸ்ரீமத் சுவாமி தற்போது மலர் அஞ்சலி சுவாமிஜி அவர்களால் நடைபெறுவதற்கு முன்னதாக ஆரத்தி நிகழ்வு இடம்பெறுகின்றது. அந்த ஆரத்தி நிகழ்வினை பெறும் என்பதை அறிய தருகின்றோம். சுவாமி
பூக்கள் கொடுங்க எல்லாருக்கும். அது இருக்கட்டும், வாங்க. பூக்கள் கொடுங்க எல்லாருக்கும். பூக்கள் கொடுங்க, பூக்கள் கொடுங்க எல்லாரும். தாமரை கொடுங்க.
இன்றைய இந்த ஏற்பாட்டின் கீழ் இந்த சிலை திறப்பு நிகழ்வுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆம், அந்த சிலை திறப்பு நிகழ்வுகள் நடைபெற்றது.
போய் தீர விசாரிப்பதே மெய்யெனும் வள்ளுவனின் வாக்கிற்கமைய நீங்கள் காண்பது கனவுகல்ல, நனவுதான் என் அன்பு சகோதர சகோதரிகளே. ஆம், நான் தான் உங்கள் சுவாமி விவேகானந்தர் பேசுகிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று ஜனவரி பன்னிரண்டாம் நாள் வங்காளத்து மண்ணில் குழந்தை எனும் வேடம் பூண்டு அப்பன் விஸ்வநாத தத்தாவுக்கும் புவனேஸ்வரி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தேன். ஐயன் எனக்கிட்ட பெயர் நரேந்திரநாத் தத்தா.
சிவனின் அருளால் தங்க விக்கிரகம் போன்ற தவழ்ந்தேன் என்று அன்னை அடிக்கடி கூறுவாள். ஆனால் நட்ட கல்லும் பேசுமோ என்று உருவ வழிபாடுகள் மேல் நம்பிக்கை இல்லா பிள்ளையாய் வளர்ந்தேன். ஐந்திலே ராமாயணமும் மகாபாரதமும் என் அறிவை தூண்டின. இளமையிலே கல்கத்தா பிரசிடென்சி கல்லூரியில் கால் பதித்து பயின்று வந்தேன். மனிதன் கடவுளை காண முடியுமா என்ற வினா என் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருந்தது. எனக்கேற்ற குருவை தேட என் மனம் எத்தனித்தது. அயலாரின் வீட்டிலே பாய் இசைக்க சென்ற எனக்கு தெரியாது, அதுதான் என் ஆன்மீகத்தின் முதல் நாள் என்று. அன்றுதான் நான் அவரை சந்தித்தேன். அவரால் நான் பெற்ற அறிவோ விலை மதிப்பற்றது. நரேந்திரன் மிக உயர்ந்த தளத்தைச் சேர்ந்தவன், ஆண்மை மிக்கவன். எத்தனையோ பக்தர்கள் இங்கு வருகிறார்கள், ஒருவர் கூட அவனை போல இல்லை என்று அவரால் புகழப்பட்ட சிஷியன் நான். விவேகானந்தர் என்னும் மகாமணிமுடி எனக்கு சூடப்பட்டதும் அவராலே. உருவ கருவ வழிபாடுகளில் என் மனதை பறிகொடுத்ததும் அவராலே. அவர்தான் என் அன்பு குரு ஸ்ரீ ராமகிருஷ்ணர். ஞான மார்க்கம், யோக மார்க்கம், பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம் எனும் நால் வகை வழிகளால் ஆன்மீகத்தை அடையலாம் என அருள் பொழிவு செய்த என் குரு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் ஆன்மம் துறப்பார் என்று சற்றும் எண்ணவில்லை. கலக்கத்தின் மத்தியிலும் என் சஞ்சார வாழ்க்கை ஆரம்பித்தது. என் நாட்டின் முக்கியத்துவம் பற்றி பரப்ப பயணம் மேற்கொண்டேன். கண்களில் இருந்த பாரத தாய் மறைந்து நெஞ்சினுள் புகும் அளவிற்கு நெடுந்தூர பயணம் அது. சென்ற இடத்திலே பேச வாய்ப்பு கிடைக்காமல் ரயில் பட்டிகளும் நானுமாக இரவை கழித்தோம். அடுத்த நாள் காலை சிக்காகோவின் சாலைகளில் திரிந்தவனாய் வாய்ப்பிற்காக அலைந்தது கண்கள். கிடைத்தது வாய்ப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்று கொலம்பஸ் அரங்கத்திலே அந்த மகாசபை நடைபெற்றது. தங்கள் சமயம் பற்றி பேச வந்த பலர் உரையாற்றினர். தயக்கத்தில் தத்தளித்தவனாய் ஏறி அமெரிக்க சகோதர சகோதரிகளே என்றேன். ஒன்றரை நிமிடம் கரகோஷங்களால் அலங்கரிக்கப்பட்டது. என் சனாதன தர்மம் எனும் தாயின் சக்தி ஏழாயிரம் பேரை அணைக்கச் செய்ததே என்று வியந்தேன். இவ்வாறு என் பயணம் பல கிளைகள் விட தொடங்கியது. கடந்த காலத்தை எரித்துவிடு, எதிர்காலத்தை புதைத்துவிடு என்று கூறியவன் நான் தான். ஆனால் மேலே மேலே பறந்து செல்கின்ற பறவை உயரத்தில் ஓரிடத்தை அடைந்ததும் அங்கு அமர்ந்து ஆழ்ந்த அமைதியுடன் தரையை பார்க்கிறது என்று கூறியிருந்தேனே, சற்று நினைவில் கொள்ளுங்கள். இலட்சிய குறிக்கோள் வாழ்விற்கு அவசியம், ஆனால் எதிர்காலம் குறித்த மூட கவலைகள் வாழ்விற்கு அவசியமற்ற ஒன்று. நீங்கள் அனைவரும் உங்கள் மத கருத்துக்களை விட்டுவிடாமல் அது தொடர்பாக விழிப்பாயிருத்தல் அவசியம். அதனால் தான் என் சொல்லாடல்களிலே தான் வேதாந்தம் என்ற வார்த்தையை அதிகம் உச்சரித்தேன். இந்த வார்த்தை யானையின் அடிச்சுவடுகள் போல ஒவ்வொருவர் மனதிலும் பதியப்படுதல் அவசியமே.
ஊதி அணைக்க நீங்கள் ஒன்று மகள் விளக்குகள் அல்ல, சூறாவளிக்கு அணையாத சூரிய விளக்குகள். புயலிற்கு தலைவணங்க நீங்கள் ஒன்றும் புல்லல்ல, எதற்கும் அஞ்சாத இமயமலை என்று வாலிப இளைஞர்களை அழைத்து நின்றேன் இந்தியாவை நரி கூட்டங்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக. முப்பத்தி ஒன்பது வயதிலே என் சமாதியை குறித்து நின்றேன், நாற்பது வயதை காண மாட்டேன் என்று. ஐம்பது வருடங்களிற்குள் இந்தியா சுதந்திரம் அடைந்துவிடும் என்று கூறிவிட்டுத்தான் இறைவனோடு கலந்தேன். ஸ்ரீராமகிருஷ்ணரின் பணியை நினைவில் இருத்தியவனாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ஜூலை நான்காம் நாள் என் ஆன்மா காற்றோடு கலந்தது. என் ஆன்ம உலா என்றும் எப்போதும் உங்களோடு. பழைய துணிகளை களைவது போல இந்த உடலை விட்டு நான் வெளியேறலாம், ஆனாலும் என் பணி ஓயாது. தான் இறைவனுடன் ஒன்றுபட்டிருப்பதை இவ்வுலகம் உணரும் வரை என் பணி தொடரும். வாய்ப்புக்கு நன்றி.
சிவானந்தா தேசிய பாடசாலையினுடைய மாணவன் செல்வன் ஜே. கௌரவ அதிதிகளாக அழைக்கப்பட்ட அனைவரும் மட்டக்களப்பு ராமகிருஷ்ண மிஷன் இல்லத்திற்கு சென்று.